வணக்கம். இன்றைய அரசியல் ஆடுகளம் நமக்கு சொல்லும் செய்திகள் என்ன? ஒரு அரசியல் அலசலை இப்போது பார்க்கலாம். முதல் செய்தி, விஜய் நடித்த ஜனநாயகன் படம் ரிலீஸ் தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது. நாளை ரிலீஸ் ஆக இருந்த ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆகும் தேதி பின்னர் அறிவிக்கப்படும் என்று படக்குழுவினர் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார்கள். பல பேருக்கு நஷ்டம், பல கோடி நஷ்டம், தியேட்டர்களுக்கு நஷ்டம், விநியோகஸ்தர்களுக்கு நஷ்டம், தயாரிப்பாளர்களுக்கு நஷ்டம், பல பேருக்கு நஷ்டம். அதனால தான் சொல்கிறேன், சினிமாங்கிறது ஒரு மனிதனுடைய இது கிடையாது. அதை நம்பி ஒரு பெரிய கூட்டமே இருக்குது. அவங்க பொழைப்பது, அதை வயிற்றில் அடிக்கக்கூடாது. மனசாட்சி இல்லாத மனிதர்கள் இங்கே இருக்காங்க. தான் மட்டும் வாழணும், தன் குடும்பம் வாழணும், மற்றவங்க எப்படி போனால் என்னன்னு நினைக்கக்கூடிய ஒரு குரூப் வந்து நம்ம தமிழ்நாட்டில் இருக்குது. அதுதான் வருந்தத்தக்க விஷயம். சரி, இந்த தப்பை யார் பண்ணா? சென்சார் போர்டில் கோர்ட்டில் கேட்குறாங்க. சென்சார் போர்டு 5 பேர் இருக்கீங்க, 5 பேரும் படத்தை பார்த்தீங்க, 5 பேரும் அதுக்கு யூஏ சர்டிஃபிகேட் கொடுக்குறேன்னு படக்குழுவினரை கூப்பிட்டு சொல்லிட்டீங்க. அதுக்கப்புறம் திருப்பி ஏன் வந்துக்கிட்டு மறு தணிக்கைன்னு ஆரம்பிச்சிங்கன்னு கேட்குறாங்க. அதுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்க, இல்லை அந்த 5 பேரில் ஒருத்தர் வந்து மறுபடியும் புகார் கொடுத்துருக்காரு, அதனால் திருப்பி அதை மறு சென்சார் பண்ணணும், அதனால் டைம் இல்லை. அந்த புகார் கொடுத்தவர் யார்? புகார் ஏன் கொடுக்கணும்? அவரை தூண்டிவிட்டது யார்? அவருக்கு பின்னணியில் யார்? இந்த கேள்வியெல்லாம் வருது இல்லை. நம்ம என்ன நினச்சோம், இவங்க தான் இந்த வேலை பண்ணியிருப்பாங்க, மத்திய அரசாங்கம் கண்ட்ரோலில் இருக்குது தணிக்கை பிரிவு, தணிக்கைத்துறை மத்திய அரசாங்கம், அங்கே பூரா ஊழல் பெருச்சாளிகள் அத்தனை பேரும் பணம் வாங்குறவங்க. ஏன்னா அவன் பணம் கொடுத்து தான் அந்த இதுக்கு வரேன்னுலாம் சொல்கிறாங்க. திரைப்படத்துறையினரை போய் கேளுங்க, தணிக்கை குழுவினர் லட்சணத்தை, அத்தனை பேரும் பணம் வாங்குறவங்க. அப்படி இருக்கும்போது அங்கே ஊழல் மலிந்து கிடக்கிறது. மத்திய அரசாங்கம் தான் இதை பண்ணிட்டாங்க விஜய்க்கு எதிராகனு நம்ம நினச்சோம். அப்படி தான் இருந்தது ஆரம்ப கட்டத்தில். ஏன்னா அவங்க அரசாங்கத்தில் வந்து இவங்க போய் தலையிட முடியுமா திமுககாரங்க அப்படின்னு யோசித்தோம். ஆனால் இன்றைக்கி வந்து ஹெச் ராஜா அறிக்கை விட்டார், எங்களுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லைப்பா, நாங்கள் இந்த வேலை பண்ண மாட்டோன்ட்டார். அவங்க தமிழிசை சவுந்தரராஜன் அவங்க சொல்கிறத நம்பக்கூடாது. அவங்க கனிமொழிக்கு நெருங்கிய தோழி, ஜாதி ஃபீலிங்கில் கனிமொழியோடெல்லாம் வச்சுருப்பாங்க. ஆனால் அவங்களும் சில சமயம் உண்மை பேசுவாங்க. அதனால் இந்த தடவை சொல்லிட்டாங்க, இல்லை இல்லை எனக்கு சம்மந்தம் இல்லை, எங்கள் அது சீக்கிரம் வரணும்னு தான் நாங்களும் விரும்புகிறோம் அப்படின்ட்டாங்க அவங்க. அப்போ ரெண்டு பக்கமும் bjp யில் மறுத்துட்டாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா திமுகவில் வந்து ஸ்டாலின் மறுக்கலை. முக்கியமானவர் இந்த இதுக்கு வந்து முக்கியமான சூத்திரதாரி உதயநிதி மறுக்கிறார். உதயநிதி அவங்க தாத்தா மாதிரி, அவங்க தாத்தாவும் வரும் பௌர்ணமியில் பிறந்தாங்க. ரெண்டு பேர்த்துக்கு ரிஷபத்தில் சந்திரன், ரெண்டு பேரும் ரிஷபம், சந்திரன் உச்சம். அதனால் அவர் குணம் அப்படியே வருகிறது. ஆனால் ஜாதகத்தைப்படினா நேரடியாக எப்படின்னா, கருணாநிதியாச்சும் தான் செய்ய போகிற சதி திட்டத்தை வெளியில் சொல்லிடுவார். ஆனால் உதயநிதி செய்கிற சதி இவர் தான் செஞ்சாருங்கிறதே வெளியில் தெரியாது. அந்த அளவுக்கு ரகசியமாக சதி திட்டம் பண்ணுவார். அது ஆரம்ப கட்டத்திலே சரி அவரே சொன்னார், கெடுதல் பண்ணால் வெளியில் தெரியாமல் பண்ணணும்பான்னு ஒரு இதில் பேட்டியில் சொன்னார். அது மாதிரி அது ஷார்ட்ஸாலாம் வந்தது. சரி, இப்போ இது யார் தான் பண்ணியிருப்பா அப்படின்னா வைகோ சொல்கிறார், இது திமுக பண்ணலைன்ட்டு.
இந்த திரைப்படத்துக்கும் திமுக அரசுக்கும் எள்ளளவு சம்பந்தமும் கிடையாது.
திமுகவுக்கு நீங்கள் ஏன் பரிஞ்சு பேசுகிறீங்க? ஸ்டாலினை சொல்ல சொல்லுங்கள், உதயநிதியை சொல்ல சொல்லுங்கள், கேஎன்ஆரை நாங்கள் பண்ணலை அப்படின்னு.
சென்ட்ரல் கவர்மெண்ட்டு சென்சார் போர்டு வச்சுருக்காங்க. இதுக்கு எங்களுக்கு என்ன சம்பந்தம்? அவங்க கொடுக்க போகிறாங்க, அவங்க வாங்க போகிறாங்க. எல்லா படம் ஜெயலலிதா காலத்தில் கூட நடந்தது, அவர் போய் கேட்டுக்கிட்டார். இதெல்லாம் எங்களுக்கு அதுக்கு என்ன சார் சம்பந்தம்?
அதுக்கப்புறம் தான் நம்ம என்ன பண்ணோம், சரி எல்லாருமே பண்ணலங்கிறாங்க, உண்மையான குற்றவாளி யார், ஜனநாயகம் படத்துக்கு இந்த கெடுதலை பண்ணது யார் அப்படின்னு நான் வந்து நேற்று பூரா ஃபுல்லாக விசாரித்தேன். காவல்துறையில் குற்றவாளிகளை கண்டுபிடிக்கிறதுக்கு பல டெக்னிக் இருக்குது. நாங்கள் எப்படி பண்ணுவோம்னா, அப்படி உள்ளே போகும்போது ஒரு திருடு நடந்தது, ஒரு கொலை நடந்தது, குற்றவாளி எப்படி உள்ளே போகிறான் அப்படின்னு பார்ப்போம். முன்கதவு வெளியே போவான், நாங்கள் நோட் பண்ணிடுவோம், குற்றவாளி முன்கதவின் வழியாக சென்றான். சில பேர் பின்கதவு போவாங்க, இவன் பின்னால் போகிறான், இவன் யார்? பின்னால் போகிறவன் முன்னங்கதவுக்கு வர மாட்டான், முன்கதவுக்கு போகிறவன் பின்னங்கதவுக்கு போக மாட்டான். அதுதான் காவல்துறையோட திறமை. அவனுடைய இதை வந்துக்கிட்டு நம்ம அவன் எப்படி நினைக்கிறானோ எப்படி செயல்படுகிறானோ அதை விஞ்ஞானபூர்வமாக பார்க்கணும். சில குற்றவாளி ஜன்னலை கழட்டி வச்சுட்டு தான் போவான். சில குற்றவாளி மேலே இதில் ஓட்டை போட்டு, இதில் ரூஃபில் ஓட்டை போட்டு உள்ளே போவான். இதெல்லாம் வச்சு ஒரு அடையாளங்கள் குற்றவாளியை கண்டுபிடிச்சிடும். முன்கதவை உடைக்கிறான, பூட்டை உடைக்கிறதுலேயே பல டெக்னிக் இருக்குது குற்றவாளிக்கு. ஒருத்தன் போலி சாவி போடுவான், ஒருத்தன் வந்து பூட்டை உடைப்பான், ஒருத்தன் பூட்டை விட்டுட்டு கொண்டாணியை உடைப்பான். இது மாதிரி பல இது இருக்குது. அதை வச்சுக்கிட்டு நாங்கள் குற்றவாளியை க்ளீனாகி வந்தான்ப்பா பண்ணோம். அதுக்கு பேர் தான் காவல்துறையில் மோடஸ் ஆப்ரண்டின்னு பேர். இதை நான் பெரிய ஆராய்ச்சியெல்லாம் செஞ்சுருக்கேன். ஒரு குற்றம் நடந்த இடத்துக்கு போகணுன்னா இங்கே ஒரு ஆராய்ச்சி பண்ணிடுவேன். எப்படி வந்தான், எப்படி செஞ்சான், எவன் இந்த வேலையை பண்ணுவான் அப்படி. அந்த மாதிரி ஒரு ஆராய்ச்சியை நேற்று ஃபுல்லாக இது பண்ணிவிட்டு அப்புறம் டெல்லியிலேருந்து பல இவங்ககிட்ட தெரிஞ்சவங்ககிட்ட எல்லாம் பேசி நியூஸ் எடுத்து குற்றவாளியை கண்டுபிடிச்சிட்டோம். குற்றவாளி யார் அப்படின்னா இவங்களுடைய மோடஸ் ஆப்பரண்டி பார்க்கணும்ல. இந்த மாதிரி படத்தெல்லாம் ரிலீஸ் பண்ணுறது கெடுக்கிறது யாருடைய ஜீன்னு பார்க்கணும்ல. கருணாநிதி என்ன பண்ணார்? எம்ஜிஆர் உலகம் சுற்றும் வாலிபன்னு வெளிநாட்டில் படம் எடுக்கிறேன்னு சொன்னார்.
லட்சக்கணக்கான பணம் செலவு பண்ணி பிரம்மாண்டம் ஷூட்டிங்க்கு போனாங்க இங்கேருந்து வெளிநாட்டுக்கு எம்ஜிஆர் படக்குழுவோடு. அப்போ ஏர்போர்ட் வர போய் கருணாநிதி வழி அனுப்பி வைத்தார். வாழ்த்துக்கள் அப்படின்னு கை கொடுத்தார். 2 மாதம் ஷூட்டிங் எல்லாம் முடிஞ்சுட்டு எம்ஜிஆர் திரும்பி வந்தார். அப்போவும் ஏர்போர்ட்டுக்கு போய் அவங்கள வந்து வரவேற்றார் கருணாநிதி, வாழ்த்துக்கள்னு கை கொடுத்தார். அப்போ எம்ஜிஆர் ரைட்டுன்னு படத்தை விஷயங்கள் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது எம்ஜிஆருக்கும் கருணாநிதிக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு கருணாநிதி எம்ஜிஆரை கட்சியை விட்டு தூக்கினார். அப்போ எம்ஜிஆர் என்ன பண்ணார்? சரி, கட்சி ஒன்று ஆரம்பிச்சிட்டார். இருந்தாலும் படத்து இதெல்லாம் எடிட்டிங் இதெல்லாம் பண்ணணும்னு பார்த்துக்கிட்டு எல்லாம் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கார். ரிலீஸ் பண்ணணும், ரொம்ப லட்சக்கணக்கான பணம் கொட்டிட்டோம். அப்போல்லாம் கோடி இல்லை, லட்சம்தான் கொட்டிட்டோன்னு ரொம்ப இதாக பார்த்தார். அப்போ ஒரு நாள் கருணாநிதியின் நெருங்கிய நண்பரும் திமுகவின் தலைவருமான மதுரை முத்துன்னு இப்போ ஒரு காமெடி ஷோ பண்ணுவார், அவர் கிடையாது. மதுரை முத்துன்னு கருணாநிதி காலத்தில் இருந்தார், மதுரைக்கு மேயராக இருந்தார். அவர் என்ன பண்ணிட்டார், மீட்டிங்கில், மதுரை மீட்டிங்கில், உலகம் சுற்றுவாலுமே வெளியே வராதியா, வந்துச்சுன்னா நான் சேலையை கட்டிக்கிறேன் ஏன்ட்டார். எம்ஜிஆர் அசந்துட்டார். அவர் ப்ராசஸிங் பண்ணி எடிட்டிங் எல்லாம் பண்ணி கலருக்கு மட்டும் போகணும். என்னடா இப்படி சொல்கிறாரு, ஏதோ சதி திட்டம் நடக்குது அப்படின்னு சொல்லி எம்ஜிஆர் வந்து அவங்க திமுகவில் இருந்ததுனால அப்படியே விசாரித்தார். அப்போ தான் மிகப்பெரிய சதி திட்டத்தை கருணாநிதி போட்டார். என்னென்னா, அந்த படம் எல்லா எடிட்டிங் எல்லாம் முடிஞ்சால் கலர் பண்ணுறதுக்கு ஜெமினி ஸ்டூடியோவுக்கு வரணும். அங்கே வரும்போது அதை நெகட்டிவோட கொளுத்திடுறேன்ட்டார். கொளுத்திடுறேன்னு ஒரு உதயநிதி மாதிரி அமைக்க வாசிச்சிருந்தால் அன்றைக்கி உலகம் சுற்றும் வாலிபனே வந்திருக்கார். ஆனால் அவர்கிட்ட எப்போவுமே கொஞ்சம் வெளியில் சொல்லிடுவார், உதயநிதி மாதிரி அமைக்க மாட்டார். அவர் என்ன சொல்லிட்டார் எல்லாட்டையும், கருணாநிதி, யோ அந்த படத்தை கொளுத்திடுவையா, வராது. அவங்க போய் மேடையில் பேசிட்டாங்க. எம்ஜிஆர் அலர்ட் ஆகிட்டார், உஷாரு, ஆஹா அப்படின்ட்டு. எங்கே இவர் கொளுத்துவாங்கிறாங்களே, எங்கே கொளுத்துவாங்கன்னு பார்த்தார். அப்போ தான் யோசிச்சோ, கலருக்கு போகும், அப்போ தான் அவங்க ஐடியா பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி அமைதியாக இருந்தார். எம்ஜிஆர்ட்ட உள்ள ஒரு இதுன்னா ரொம்ப அமைதியாக இருந்து நல்லதை செய்வார். கருணாநிதி கெட்டதை செய்வார், வெளியில் சொல்லி விடுவார். உதயநிதி அமைதியாக இருந்து கெட்டதை செய்வார். அதுதான். அதனால் எம்ஜிஆர் அமைதியாக இருந்தார். கருணாநிதி நெகட்டிவ் வரட்டும், கலரில் கொளுத்தலாம் கொளுத்தலான்னாரு. ஒரு நாள் தினத்தந்தி பத்திரிகையில் இன்னும் 2-3 நாட்களில் உலகம் சுற்றும் வாலிபன் இந்தந்த தியேட்டர்களில் ரிலீஸ்னு வந்தது.
மூக்கா முத்து சொன்னார், என்ன தலைவா உங்களை நம்பி சேலையை கட்டிக்கிறேன்ட்டேன், படம் ரிலீஸ் ஆக போகுது, நான் சேலையை கட்டிக்கிறேன் எப்படி கட்ட முடியும், மானமே போயிருமேன்னார். இல்லையா பார்ப்போம் எப்படி ரிலீஸ் ஆகுதுன்னு பார்ப்போம்னார். எம்ஜிஆர் பாம்பேக்கு படப்பெட்டியை அனுப்பி கலர்லாம் அங்கே பண்ணி ஒரு ஸ்பெஷல் ஃப்ளைட்டில் வந்து இறங்கிட்டார். மதுரை மீனாட்சி தியேட்டர் காலையில் ஃபஸ்ட்டு ஷோ தமிழ்நாட்டில் 8 மணிக்கு ரிலீஸ் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ரிலீஸ் ஆகி மிக பிரம்மாண்டமாக அந்த படம் ஓடிச்சு. கடைசி நம்ம எம்ஜிஆர் ரசிகர்கள் என்ன பண்ணாங்க தெரியுமா? மூக்கா முத்துவுக்கு ஆளுக்கு காசு போட்டு ஒவ்வொருத்தரும் ஒரு சேலை, சில பேர் வளையல், சில பேர் குங்குமம், இதெல்லாம் இவருக்கு அனுப்பி, எங்கள் தலைவர் படம் ரிலீஸ் ஆகாதுன்னீங்களே, சேலையை கட்டிக்குவானீங்களே, இத்துடன் சேலையை அனுப்பியிருக்கிறோம் வாங்கிக்கோங்க. போஸ்ட் ஆஃபீஸ்காரன் சொல்லிட்டான் மதுரை முத்துட்டேன், சார் ஒரு நாளைக்கு 5000 10,000 போகுது, இது வருது சார் பார்சலு சேலை. சேலை கடைக்காரங்களுக்கெல்லாம் நல்ல வியாபாரம். அவன் சொல்லிட்டான். அப்புறம் முத்து சொன்னார், ஐயோ எனக்கு வர்ற பார்சல்லாம் திருப்பி அனுப்பியான்ட்டார். சார் திருப்பி அனுப்ப அட்ரஸே போடல சார், அப்போ வச்சு கொளுத்தியான்னார். அவ்வளவு கேவலப்படுத்தப்பட்டார் வந்து மதுரை முத்து. அதையெல்லாம் எதிர்த்து ரிலீஸ் பண்ணார் இவர் எம்ஜிஆர். ஆனால் எம்ஜிஆருக்கு ஒரு அதிர்ஷ்டம் என்னென்னா, கருணாநிதி எல்லாத்தையும் ரகசியத்தை சொல்லிடுவார். இப்போ உதயநிதி எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ 5 சென்சார் போர்டில் மெம்பர் இருக்காங்கல்ல, 5 பேரும் ஒத்துக்கிட்டாங்க, யூஏ சர்டிஃபிகேட்டும் கொடுத்தாச்சு. ஆனால் கடைசி நேரத்தில் அதிலிருந்து ஒருத்தர் புகார் கொடுக்குறாரு, கொடுக்கக்கூடாதுன்னு. அவரை புகார் கொடுக்க வச்சது யார்? அவருக்கு பணத்தை கொடுத்து ரெடி பண்ணது யார்? ரெஜெண்ட்டு இது ரிலீஸு வச்சு ரெஜெண்ட்டு டிஸ்ட்ரிபியூஷன் வச்சுருக்கிறதுனால சென்சார் போர்டில் இருக்கிற அத்தனை பேரும் உதயநிதி கையில். அவர் எதுவே இருந்தாலும் செய்வார். அதை உபயோகப்படுத்தி தான் சென்சார் போர்டை வந்து தூண்டிவிட்டு ஒருத்தரை புகார் கொடுக்க வச்சு இதை நடத்தி இருக்கிறாருங்கிறது டெல்லியிலிருந்து எங்களுக்கு கிடைச்ச செய்தி சொல்லுது. அதனால் உங்களுக்கு சொல்லிடுறோம், modi உங்களுக்கெல்லாம் வெளியில் சொல்லுங்கள், அந்த தணிக்கை அதிகாரி 5 பேர் பிடிச்ச உடனே தூண்டி விட்டது யார் யார், பணம் கொடுத்தது யார் யாருன்னு பிடிங்க, உங்கள் பேருக்கு கெடுது. அதனால் இந்த வேலையை பண்ணது பூரா உதயநிதினு தான் வந்துருக்கு. அதனால் எம்ஜிஆர் ரசிகர்கள் அன்று மதுரை முத்துவுக்கு சேலையை அனுப்பியது போல், வளையலை அனுப்பியது போல், குங்குமம் அனுப்பியது போல் நீங்கள் யாருக்காச்சும் அனுப்பணும்னு நினச்சிங்கன்னா அது உங்கள் இஷ்டம். படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் அதில் நாங்கள் ஒன்றும் சொல்ல முடியாது. அதனால் கெடுத்தவர்கள் இவர்கள் தான் என்பது உறுதியாகிவிட்டது. கெடுவான் கேடு நினைப்பான். பராசக்தி படம் வரப்போகுது, அந்த படம் எப்படி ஓடும்? இப்படி கெடுதல் பண்ணால் அது எப்படி ஓடும்? admk தொண்டர்கள், பாஜக தொண்டர்கள், விஜய் கட்சி தொண்டர்கள், எல்லா எதிர்கட்சியை சேர்ந்தவர்களுக்கும் சொல்கிறேன், அந்த படத்தை வெற்றியாக்க வேண்டுமா இல்லை படுதோல்வியாக்க வேண்டுமாங்கிறது உங்களுக்கே தெரியும், பண்ணிக்கங்க.
அதனால் அதுக்கப்புறம் உங்கள் இது வந்து நாளைக்கு 10:30 மணிக்கு ஜட்ஜ்மெண்ட் வருது, நிச்சயம் ஜனநாயகன் ரிலீஸ் ஆகும், வெளியில் வரும். வெளியில் வந்ததுன்னா அன்னைக்கு உலகம் சுற்றும் வாலிபன் எம்ஜிஆர் படம் எப்போவும் சில்வர் ஜூப்ளி ஓடும், 175வது நாள் அதுதான் ஓடும். ஆனால் உலகம் சுற்றும் வாலிபனுக்கு இவங்க இந்த வேலை பண்ணதுனால எல்லாரும் போய் போட்டி போட்டு பார்க்க ஆரம்பித்தாங்க. அந்த படம் 219 நாள் ஓடி வசூலில் எல்லா ரெக்கார்டையும் முறியடிச்சது. காரணம் இவங்களே பேரேற்றி விட்டாங்க. அப்போ அதே மாதிரி இந்த ஜனநாயகனுக்கு இவங்களே பேரேற்றி விட்டாங்க. ரிலீஸ் ஆனால் நிறையா பேர் போய் பார்ப்பாங்க, வசூல் வரும்னு நினைக்கிறேன். நல்ல பப்ளிசிட்டி கொடுத்துட்டாங்க. கூடிய விரைவில் ஜனநாயகன் வெளியில் வரும். இந்த திருச்சி இஷ்யூக்கு அப்புறம் அந்த கரூர், அதுக்கு முன்னாடி விஜய்க்கு வந்து செல்வாக்கு கொஞ்சம் கம்மியாக இருந்தது. கரூரில் இவங்க பண்ண கூத்தில் செல்வாக்கு அதிகமாகி போச்சு. அதே மாதிரி விஜய்க்கு முன்னாடி இருந்த செல்வாக்கு கூட ஜனநாயகனில் இவங்க பண்ண கூத்தில் இன்னும் கொஞ்சம் அதிகம் செல்வாக்கு அதிகமாகிருமோ, அதிகமாகும் அப்படின்னு எங்களுடைய நம்பிக்கை அப்படிங்கிறது முதல் கருத்தாக பதிவு செய்கிறோம். அடுத்தது சாமிநாதன் நீதியரசரை பற்றி ரொம்ப அசிங்கமாக புஸ்தகம் எழுதி சாமிநாதன் அப்படின்னு போட்டு அவர் ஒரு RSS எல்லாம் அசிங்க அசிங்கமாக போட்டு புஸ்தகம் வெளியிட்டது இந்த திராவிட குரூப். அது என்னாச்சு, இது உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி கிட்ட கேஸ் வந்தது. புறானார், பிடிச்சி எல்லா புக்கையும் பறிமுதல் பண்ணிட்டார், தடை வச்சுட்டார் இந்த புஸ்தகத்தை யாவனும் இது இப்போ விற்கக்கூடாது அப்படின்னு. ஸோ வசமாக போய் திராவிட எலி வந்து வசமாக இதில் மாட்டிக்கிச்சு வலையில். என்னை அடித்து காலி பண்ணிடுவாங்க, வலையில் உள்ளே போய் மாட்டிக்கிச்சுல்ல, காலி பண்ணிடுவாங்க இவர். ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, உயர் நீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு வெறும் பறிமுதல் தானா, இல்லை வெறும் தடை தானா? எழுதுனவரை ஜெயிலுக்கு அனுப்புகிறோமானா அனுப்புங்க, இது மட்டும் நீதிமன்ற அவமதிப்பு வராதா? அந்த புஸ்தகத்தை வெளியிட்டாங்களே பதிப்பகம், அவங்கள பிடிச்சி உள்ளே போடுங்க. இதெல்லாம் செஞ்சால் தான் வந்து இந்த கூட்டம் திருந்தும். ஆனால் ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு விஷயத்தில் நன்றி சொல்கிறேன். நான் எல்லா வழக்கறிஞர்களோடையும் தொடர்பில் இருக்கேன். அகில இந்திய இதில் சுப்ரீம் கோர்ட்டில் 1000 வக்கீல்கள் இருக்காங்க. NLC பொது நலனில் அக்கறை கொண்டவர்கள். அவங்க என்னையும் அவங்களா சேர்த்துக்கிட்டாங்க அந்த குரூப்பில். என்ன சார் என்னையத்தை நீங்களும் பொது நலனுக்கு குரல் கொடுக்குறீங்க, பொது நலனுக்கு குரல் கொடுப்பவர்கள் யாராக இருந்தாலும் எங்கள் குரூப்பில் சேர்ப்போம், நாங்களாக உங்களை சேர்த்துட்டோம். நாங்கள் இப்போ அந்த வக்கீல்கள் பூரா என்ன சொல்லிட்டாங்க, இந்தியா பூரா எல்லா நீதிபதிகளுக்கும் தெரிவித்து விட்டோம், இனி திமுகவை விடுவதாக இல்லை, எந்த வழக்கு வேண்டாலும் போடட்டும் பார்க்குறோன்ட்டாங்க. அதனால் இன்றைக்கி திமுக வந்து கபில் சிபலை பிடிச்சாலும் சரி, இல்லை நீங்கள் வேறு யார் ரோத்தகியை பிடிச்சாலும் சரி, இனி உங்கள் பருப்பு வேகாது. கூடிய சீக்கிரம் எல்லா நீதித்துறையும் உங்களுக்கு எதிராக மாறிவிட்டது. அதுதான் கேட்குறாங்க. ஏதாவது தீர்ப்பு சொன்னால் பதவி விலக தீர்மானம் கொண்டு வருவீங்களா? எங்கள் அதிகாரத்தை காமிக்கிறோங்கன்னு இருக்காங்க. அதனால் ரொம்ப நன்றி சொல்கிறோம். இனி எந்த வழக்கிலும் உங்களுக்கு ஜெயிப்பு, நீங்கள் ஜெயிக்க மாட்டீங்க, உங்களுக்கு ஆதரவாக எந்த தீர்ப்பும் வராதுங்கிறது அடுத்த கட்ட செய்தியாக பதிவு செய்கிறோம். அடுத்தது தமிழ்நாடு கூட்டணியை பற்றி நிறைய விஷயம் சொல்லணும். நிறையா இது வந்துருச்சு. அன்புமணி வந்துட்டார், எடப்பாடியை போய் பார்த்துட்டாரு. 17 சீட்டு, ஒரு ராஜ்யசபா சீட்டு. ராஜ்யசபாவை விடவே மாட்டாங்க பிரேமலதாவும் அன்புமணியும். எப்போ பார்த்தாலும் அது ஒன்று பாவம் அன்பு பிரேமலதா போனவிட ஏமாந்துட்டாங்க. எடப்பாடி ஆசை காட்டி கொடுக்க மாட்டேன்ட்டார். அதனால் இந்த தடவை அன்புமணி 17 எம்எல்ஏ, ஒரு ராஜ்யசபா. ராஜ்யசபா யாருக்கு சார்னாங்க? எனக்கு என் மேலே தான் சிபிஐ வழக்கு இருக்குல்ல, அப்போ ஒரு எம்பியாக இருந்தால் எனக்கு பாதுகாப்பு. அதனால் நான் எம்எல்ஏக்குன்னா என் மனைவியை எம்பி ஆக்குவேன், இல்லை என் மனைவி எம்எல்ஏக்குன்னா நான் எம்பி ஆயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டார். இதுக்கிடையில் அவர் குதிக்கிறார் ராமதாஸ், என்னையா நீ எங்களை கேட்காம எப்படி அவங்களோட கூட்டணி பேசுன அப்படிங்கிறாரு. இப்போ அவங்க வந்துக்கிட்டு விஜய் கட்சியோட தூது விட்டுருக்காங்க. அதனால் ராமதாஸ் கட்சி வந்து விஜய் கட்சியோட போயிடலாமா அப்படிங்கிறது ஒரு இது நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ திருசங்கு சொர்க்கம் மாதிரி பிரேமலதா இருக்காங்க. இந்த பக்கம் admk பக்கம் போகிறதா, அந்த பக்கம் விஜய் பக்கம் போகிறதா அப்படிங்கிறது திரிசங்கு சொர்க்கமாக இருக்காங்க. யார் அதிகம் சீட்டு கொடுக்குறாங்களோ, யார் அதிகம் பணம் கொடுக்குறாங்களோ அவங்க பக்கம் போகணும் அப்படின்னு பண்ணியிருக்காங்க. அமித்ஷா சொல்லிட்டாராம், பிரேமலதா நீங்கள் வந்து admk அதில் சேருங்க. ஓபிஎஸ் அது என்னாச்சு? டிடிவி எடப்பாடி டெல்லிக்கு போனார். அமித்ஷாட்ட சொல்லிட்டார், நீங்கள் என்ன வேணாலும் சொல்லுங்கள் கேட்குறேன், கூட சீட்டுகளுங்க கொடுத்துறேன், ஆனால் அந்த டிடிவியும் எடப்பாடி ஓபிஎஸ்ஸை மட்டும் கட்சியில் சேர்க்க மாட்டேன், சசிகலா 3 பேர்த்தையும் சேர்க்க மாட்டேன். அது ஒரு டிடிவி விஷயத்தில் அவர் சொல்கிறது ரைட்டு. டிடிவிலாம் உள்ளே வந்தாருன்னா இவரை கவுத்துருவார், சசிகலா உள்ளே வந்தால் கவுத்திடுவாங்க. ஏதோ ஓபிஎஸ் அவர் கொஞ்சம் பயந்தவர், அவரை சேர்த்துக்கலான்னு நம்ம சொன்னோம். இப்போ அவரும் வேணாங்கிறாங்க. ஆனால் எடப்பாடிக்கு சொல்கிறோம், இவர் அமித்ஷா சொல்கிறபடி என்டிஏ கூட்டணியில் அவங்களுக்கு சீட்டு கொடுங்க, bjpக்கு அவங்க கொடுத்து அவங்க வச்சுக்கிட்டோம். ஆக ஓட்டுகள் பிரியாமல் இருக்கும். அவங்க என்டியில் அவங்க தனியாக நிற்பாங்க, அவங்களுக்கு கொடுக்குற சீட்டில் ஓட்டு பிரியாது. அதனால் திமுகவை தோற்கடிச்சு ஆகணும். உங்கள் கூட்டணி பலமாக இருக்குது, நீங்கள் தோற்கடிப்பீங்க அப்படின்னா மகிழ்ச்சி. எங்களுக்கு தேவை திமுகவை தோற்கடிக்கணும். மக்கள் விரோத கட்சி, அக்கிரம அநியாயம் அதிகம் நடக்குது, இதுக்கு முடிவு கட்டணும். அந்த பணியை நீங்கள் செய்தாலும் சரி, விஜய் செய்தாலும் சரி, யார் பலமாக இருக்கிறார்களோ அவங்களுக்கு நாங்கள் ஆதரவு கொடுக்கலாம்னு நினச்சிருக்கோம். எங்களுடைய ஒரே குறிக்கோள் திமுகவை தமிழ்நாட்டை விட்டு ஒழிக்க வேண்டும். ஏன்னா கனிமொழி இருக்காங்களா, அவங்க டபுள் politics பண்ணுறாங்க. இப்போ விஜய் வந்து அவங்களுக்கு வாழ்த்து சொல்கிறார் கனிமொழிக்கு. எல்லாம் கேட்குறாங்க, என்ன விஜய் போய் கனிமொழிக்கு பிறந்தநாள் வாழ்த்து சொல்கிறாருன்னா, கனிமொழி அதுக்கு முன்னாடியே விஜய்கிட்ட ரகசியமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அதனால தான் அவர் வாழ்த்து சொல்லியிருக்காரு. ஏன்னா கனிமொழிக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த உதயநிதியை வந்துட விடக்கூடாது.
உதயநிதியே காலி பண்ணணும், அதுதான் கனிமொழிக்கு. அதனால தான் உதயநிதி வந்து இளைஞர் மாநாடு இளைஞர் மாநாடுன்னு கூட்டிக்கிட்டு இருக்கும்போது இந்த அம்மா மகளிர் மாநாடு மகளிர் மாநாடுன்னு கூட்டி காமிக்கிறாங்க. ஸ்டாலினுக்கு வார்னிங். இப்போ ஸ்டாலினுக்கு தெரிஞ்சு போச்சு, என்னடா அது விஜய் வந்து கனிமொழிக்கு ஃபோன் பண்ணி வாழ்த்து சொல்கிறா அப்படின்னா இப்போ இந்த இவங்க ஏற்கனவே உங்களோட தொடர்பு வச்சுருக்காங்க, அதனால் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு அவருக்கும் இதாகி போச்சு. அதனால் கூட்டணி அதிமுக பாஜக கூட்டணி வலுவாக இருக்குது. விஜய்க்கு நாங்கள் என்ன சொல்கிறோம், காங்கிரஸே நம்பாதீங்க. விஜய் காங்கிரஸை பெருசாக நினச்சிக்கிட்டு இருக்கார். 50 சீட்டு மந்திரி சபையில் இடம், அதுக்கு அவங்க ஒருத்து கிடையாது. அவங்களுக்கு ஒரு ஓட்டு கிடையாது தமிழ்நாட்டில். வெறும் தலைவர்கள் தான் இருக்கார்கள், தொண்டர்கள் இல்லை காங்கிரஸில். அதெல்லாம் முடிஞ்சு போச்சு. 2% ஓட்டு தான். காங்கிரஸை விடுங்க, இல்லை கொடுத்தீங்கன்னா ஒரு 20 சீட்டு கொடுங்க, மந்திரி கொடுக்குறது உங்கள் இஷ்டம். அதை விட்டுட்டு அவங்களுக்கு 50 சீட்டு இதெல்லாம் ரொம்ப அதிகம். நிறைய இடத்துல தோற்று போயிடுவாங்க. போன தடவை பார்த்தீங்கன்னா இவங்க dmk காங்கிரஸுக்கு 20 சீட்டு கொடுத்து எல்லா இடத்துலையும் தோற்று போயிட்டாங்க. அதனால் காங்கிரஸுக்கு கொடுத்தீங்கன்னா அந்த இடங்களெல்லாம் தோற்கடிக்கப்படும். அது ஒன்று. டிடிவி தினகரன் நம்ம ஓபிஎஸ் அந்த பக்கம் போயிட்டதுனால முக்குலத்தோர் ஓட்டு உங்களுக்கு பாதிக்கும். இப்போ எடுத்த சர்வே படி தென் மாவட்டங்களில் உங்களுக்கு 15 to 16% வாக்குகள் தான் இருக்குது அப்படிங்கிறது செய்தி வருது. அப்போ முக்குலத்தோருக்கு வந்து கவரக்கூடிய அளவுக்கு ஒரு கூட்டணி அமைச்சுக்கிட்டிங்கன்னா முக்குலத்தோர் ஓட்டும் உங்களுக்கு விழுந்தால் அந்த பக்கம் அது மிகவும் உதவிகரமாக இருக்கும். வட தமிழ்நாட்டில் ராமதாஸ் உங்களை சேர்த்துக்கிட்டிங்கன்னா வன்னிய பெருமக்கள் ஓட்டும் உங்களுக்கு வந்து விழுகிறதுக்கு வாய்ப்பாக இருக்கும். அதனால் விஜய் வந்து கூட்டணியை பலப்படுத்த வேண்டும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய கோரிக்கை. உங்களுக்கு நிறைய ஆதரவு இருக்குது. கூட்டணியை பலப்படுத்தினால் திமுகவை துரத்தி விடலாம். திமுக போகிறது உறுதி. இப்போ சார் இது ரொம்ப இன்னும் வேகமாக போயிட்டு இருக்கு. 97 லட்சம் காலி, இன்னும் பல லட்சத்தை உள்ளே கொண்டு வரலான்னு ட்ரை பண்ணாங்க. அது குறையுதா? ஏன்னா இன்னும் சத்தம் பேர்லாம் வச்சுருக்காங்க. என்ன பண்ணியிருக்கான்னு கேட்டிங்கன்னா பெரிய அயோக்கியத்தனம். அந்த பூத் ஆஃபீஸராக போட்டவனுக்கெல்லாம் பணத்தை கொடுத்து செத்தவன் பேர் மறுபடியும் உள்ளே வச்சுருக்காங்க. அதனால் இப்போ இன்னும் எடுக்க வேண்டியது இருக்குது. 97 லட்சம்னா 1 கோடியை தாண்டணும். உத்தரப்பிரதேசத்தில் 2.5 கோடி போலி ஓட்டு. ஆனால் அவன் போலி ஓட்டு தான், ஆனால் அதை அவன் கள்ள ஓட்டாக போடல. இங்கே 97 லட்சம் ஓட்டையும் கள்ள ஓட்டாக போட்டுருக்காங்க. அதுதான் ஜெயித்தாங்க. அதனால் சாரம் வந்து இன்னும் ஃபுல்லாக வந்துட்டா அவங்க காலி. அதனால் யார் திமுகவை தோற்கடிப்பார்கள் அப்படிங்கிறதுக்காக காத்து கொண்டிருக்கிறோம். பலமான கூட்டணியை 2 பேரும் அமைக்க வேண்டும். அதிமுக பாஜகவுக்கும் விஜய் கட்சிக்கும் தான் நேரடி போட்டிங்கிற ஒரு நிலைமை வர வேண்டும் அப்படிங்கிறது நம்முடைய அடுத்த கட்ட கருத்து. இத்துடன் இன்றைய அரசியல் ஆடுகளம் நிறைவு பெறுகிறது. நீ மீண்டும் நாளை புதிய செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம், ஜெயந்த்.